சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்தார். ஸோ இந்த மே மாதம் குரு பெயர்ச்சியில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம். அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்புகளை குறிக்கிறது, அதாவது அயல்நாட்டு வாசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசிக்கு நான்கு, ஆறு மற்றும் எட்டாம் இடங்களை பார்வையிடுகின்றார். அதாவது பதினோராம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு அந்த வெற்றி லாபம் சம்பந்தமான விஷயங்களை அமைச்சு தர்றது எல்லாமே இருந்தார். குரு விரயத்திற்கு வர்றது அப்படின்றது ஒரு சுபமான விரயங்களை தான் உங்களுக்கு தரும். சுபமான விரயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுறது, குழந்தை பிறப்புக்கு செலவு பண்ணக்கூடிய விஷயம், திருமணத்திற்கு செலவு பண்ணக்கூடிய விஷயம், தங்கம் வாங்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரி ஒரு சுபமான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் வரத்துக்கோ இடமாற்றம் வரத்துக்கோ வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கிறது. இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். ஸோ நான்காம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், நிலம் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். ஸோ குழந்தைங்களோட கல்வி நல்லா இருக்கும்.
ஸோ குழந்தைங்க வந்து ஆரம்ப கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கணும், ஸோ ஃபோர் வீலர் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. மிதுனராசி நேயர்களுக்கு அஷ் அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்த சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான இல்லை, அதாவது பித்ருஸ்தானத்தில் இருக்கின்றார். ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடர்பாடுகளும் இல்லை. அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரய குருவாகத்தான் மிதுனராசி நேயர்களுக்கு சஞ்சாரம் செய்கின்றார். கொஞ்சம் உங்களுடைய செலவுகளை மட்டும் நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். செலவுகள் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற ஒரு வேஸ்டான செலவுகள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ உபயோகமுள்ள செலவுகள் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பட் ஆனால் எப்படி வருமானம் வருது, எப்படி செலவாகுது அப்படின்ற விஷயமே உங்களுக்கு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கான செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுறதுன்றது நல்ல விஷயம். ஸோ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்வையிடுகின்றார். ஸோ நிறைய பேர் வேலை மாற்றம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். ஸோ வேலை மாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது எல்லாமே சிறப்பான விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோன் ஏதாவது ஒரு பெருந்தொகையாக கொடுத்து லோனை அடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ எட்டாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆயுள் ஸ்தானம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், விபத்துகள், ஆயுள் ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்வையிடுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு உருவாக்கும். பங்கு சந்தையில் திடீர்னு ஒரு லாபம் வர்றது, வாரிசு இல்லாத சொத்துக்கள் அப்படின்ற அடிப்படையில் யாருக்காவது உங்களுடைய உறவினர்களுடைய சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுறதுனால ஸோ ஆயுள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை வராது. சனியும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால் ஆயுள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை அப்படின்றது மிதுனராசி நேயர்களுக்கு இருக்காது. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியாக செயல்படக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி தொழில் ஸ்தான அதிபதியாகவும் செயல்படக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் தொழில் முதலீடுகளை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். தொழிலில் வந்து நிறைய பணம் போட்டால் நிறைய லாபம் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதில் கம்மியாக தான் வரும். அதனால் தொழில் சார்ந்த ஒரு முதலீடுகளை குறைக்கிறதும், புதுசாக எதுலையாவது போய் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசினியர்கள் செலவுகளை கட்டுக்குள் வைக்கிறது அப்படின்றது சிறப்பான விஷயமாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய கடன்கள், ஏதாவது கடன் வாங்கி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடன்கள் ஏற்படும். புதுசாக கடன் கிடைக்குதே அப்படின்னு ரொம்ப அதிகமான கடன்களை இந்த காலகட்டத்தில் வாங்காமல் தவிர்க்கிறதுன்றது மிதுனராசி நேயர்களுக்கு நல்ல விஷயமாக இருக்கும். குரு இந்த ஒரு வருஷம் இந்த இடத்துல இருப்பார். ஸோ உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. உங்களுடைய கடனால அதனால ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால மிதுனராசி நேயர்கள் கொஞ்சம் வந்து ஒரு பெரிய கடன்கள் வாங்குறத வந்து நீங்க தவிர்க்கிறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த குரு மந்திரத்தை வந்து நீங்க நூத்தி எட்டு முறை இந்த வியாழக்கிழமை ஜெபிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான பலனை தரும்.